சொல்லுங்க, இயேசுவே எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு பயம் இருக்கு, வேதனை இருக்கு சொல்லுங்க. முதலாவதா பயத்தோட வேதனையோட குழப்பத்தின் மத்தியில இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா. நாங்க ஜெபிக்கிறோம் அப்பா. பயத்தின் மத்தியில போராட்டத்தின் மத்தியில இருக்கிறாங்க. எப்ப பார்த்தாலும் தேவையில்லாத பயத்தோட இருக்கிறாங்கப்பா. தேவையில்லாத குழப்பங்களின் மத்தியில ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க. எப்ப தவறான காரியத்தையே யோசிச்சு கொண்டு இருக்கிறாங்க. தவறான பயம் இருதயத்துக்குள்ள வந்து கொண்டே இருக்கு. பயம் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்குதப்பா. இந்த பிள்ளைகளுக்காக நாங்க செபிக்கிற ஆண்டவரே, அந்த பயத்தை கொண்டு வருகிற ஆவி இயேசுவின் நாமத்தினால வெளியேறுவதாக. குழப்பத்தை கொண்டு வருகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால விலகட்டும் அப்பா. விலகுவதாக, விலகுவதாக. பயத்திற்கு அடிமைப்பட்டு இருக்கிறாங்க, டிப்ரெஷன்ல மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. அந்த அடிமைப்படுத்தி இருக்கிற ஆவிகள் அந்த பிள்ளைகளை விட்டு வெளியேறட்டும். இயேசுவின் நாமத்தினால ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஆண்டவரே. விடுதலை கொடுக்கிறதற்காக நன்றி. சமாதானத்தை இழந்து போய் ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. சமாதானத்தை இழந்து பாவத்தின் நிமித்தம் சமாதானத்தை இழந்து போய் இருக்கிறாங்கப்பா. பாவ சோதனை நிமித்தம் என்ன செய்வதுன்னு தெரியாம சமாதானத்தை இழந்து வருத்தத்தோடு இருக்கிறாங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால அவங்கள சோதிக்கிற, சோதனைக்குட்படுத்துகிற, அவங்கள போராட்டத்தை கொண்டு வருகிற அந்த பொல்லாத பிசாசனுடைய கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால முடக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தினால் அந்த கிரியைகள் விலகட்டும், விலகட்டும் அப்பா. விடுதலை கொடுக்கிறதற்காக நன்றி. பாவத்திற்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே. பாவத்துக்குள்ள இருக்கிறாங்க, அடிமைப்பட்டு இருக்கிறாங்க, பாவத்திற்கு அடிமைப்பட்டு இருக்கிறாங்க, தவறான காரியத்திற்கு அடிமைப்பட்டு இருக்கிறாங்க, போதை வஸ்துக்களுக்காக அடிமைப்பட்டு இருக்கிறாங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால் அவங்களை அடிமைப்படுத்தி இருக்கிற அந்த ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் வெளியேறட்டும்.